Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 4/9/2025 வியாழக்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். நாம் ஏதேனும் ஒரு செயல் செய்தால் அதை மற்றவர்கள் ஏற்க வேண்டும். தகுதியானதுதான் இது என்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும். அப்போதுதான் நாம் வெற்றி பெறுவோம். செயல் புரிவோர் அனைவருக்கும் இது கிட்டுமா? இப்படி நடக்குமா? இல்லை. சரி, யாருக்கு நடக்கும்? இவர்களுக்கு நடக்கும். யார் அவர்கள்? 2 4 உடையவர்கள், சுப கிரகமாய் இருந்து சுபர் வீட்டில் இருந்து தீயோர்களால் பார்க்கப்படாமல் இருந்து மித்திரன், அதாவது நட்பு கிரகங்களால் பார்க்கப்பட்டு சேர்ந்திருந்து இப்படி ஒரு அமைப்பு இருந்தால் அவர்களது வித்தை சபை ஏறும், அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். 2 4 2 கல்வி ஸ்தானம், 4ஆம் இடம் வித்தை ஸ்தானம். இந்த இரண்டிற்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. ரெண்டும் கல்வி சம்பந்தப்பட்டதுதான், புத்திசாலித்தனத்தை தெரியப்படுத்துகின்ற இடம்தான். ஆனால் ஒரு சிறு வித்தியாசம் உண்டு. இரண்டாம் இடம் கல்வி, நாம் கஷ்டப்பட்டு கற்பது. நாலாம் இடம் வித்தை, அது கற்பதல்ல, நீங்கள் உணர்ந்து கொள்வது. அது கற்பதால் கிடைப்பது அல்ல. இதை நேட்டிவிசம் என்பார்கள். இறைவனால் அருளப்பட்டது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வித்தை வரும். அந்த வித்தை அவருக்கே உரித்தான ஒரு திறமை. நான்காம் இடம் கஷ்டப்பட்டு கற்று அதன் மூலம் அறிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது கல்வி. இந்த 2 4 உடையவர்கள் சுபர் வீட்டில் இருக்க, அவர்களும் சுபராக இருக்க, சுபர் வீட்டில் இருக்க பாவர்கள் யாரும் பார்க்கக்கூடாது. பாவிகள் பார்த்தால் போயிற்று.
ஒரு குடம் பாலில் ஒரு துளி எலுமிச்சை சாறு விட்டால் திரிந்து போகுமே, கெட்டுப்போகும். எனவே தீயோர் பார்க்கக்கூடாது, நல்லோர் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் இவர் காட்டும் வித்தை சபையேறும், ஏற்றுக்கொள்ளப்படும். இவரது வித்தைக்கும் இவருக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். எனவே கல்வி ஸ்தானாதிபதி, வித்தை ஸ்தானாதிபதி இந்த இருவரும் சுபராய் இருந்து, சுபர் வீட்டில் இருந்து தீயோர் பாராமல் நல்லோர்கள் பார்த்தார்கள் என்று சொன்னால் இது நடக்கும். ஒரு சிறு குறிப்பு, என்னதான் நல்லபடியாக அமைந்தாலும் தீயோர் பார்த்தால் அது கெட்டுப்போகும். என்னதான் சற்று மோசமாக இருந்தாலும் குரு போன்ற நல்லோர் பார்த்தால் தோஷம் அகலும். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிக மிக முக்கியமான விஷயம் இது. இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, செய்யும் செயலால் பெருமையை சேர்த்து கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். வெல்ல முடியா ஒரு திறமையை இன்று நீங்கள் காட்ட இருக்கின்றீர்கள். சுற்றி இருப்பவர்கள் வியந்து போவார்கள். நல்ல நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, கவனம் வேண்டும் என்று. நல்லது அல்லாத ஒன்றை நல்லது என்று நீங்கள் நம்பி மயங்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். கடகராசி அன்பர்களே, நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்களை எல்லோரும் வாழ்த்துவார்கள். காரணம், தன்மையாக உண்மையாக நீங்கள் பேசுவதால்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஏற்பட்டுவிட்ட ஒரு கஷ்டத்தை உங்களது சொந்த முயற்சியால் அகற்றும் நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, வந்துவிடும் வந்துவிடும் என்று நம்பி கால தாமதம் ஆனதுதான் மிச்சம் என்று இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. கவனம். துலாம் ராசி அன்பர்களே, உச்சகட்ட உயர்வு லாபம் உண்டு. இன்று நீங்கள் காட்ட இருக்கும் திறமை அப்படிப்பட்டது. யாராலும் வெல்ல முடியாத திறமையை காட்ட இருக்கின்றீர்கள் இன்று. விருச்சக ராசி அன்பர்களே, முயற்சி, ஏதோ முயற்சி செய்தோம் என்றல்ல, எப்படி முயற்சி செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் முயற்சி செய்ய வேண்டும், இதையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால். அந்த வகையில் இதை முழுமையாக அறிந்து செயல் புரிந்து வெற்றி அடைவீர்கள். நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, தத்துவம் பேசும் நாள், நியாயம் சொல்லும் நாள், உண்மையை பறைசாற்றும் நாள் இந்த நாள். இந்த நாள் ஒரு ஆசிரியரைப் போல, ஒரு நீதிபதியைப் போல நீங்கள் இருப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, சற்றும் யோசியாமல் ஏதோ ஒரு அவசரத்தில் தேவையில்லா ஒரு செயலை செய்ய இருக்கின்றீர்கள். இன்றைய தினம் அவசரப்பட்டு நன்றாக யோசிக்காமல் எதையும் செய்யக்கூடாது. கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் இந்த நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இன்றைய தினம் உங்களது முழு முயற்சியையும் காட்டி ஆரம்ப கட்ட வெற்றியை காண்பீர்கள்.
மீனராசி அன்பர்களே, நியாயத்துக்காக, ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரு பெரியவரிடம் விவாதம் செய்யும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. கொஞ்சம் கவனம் அன்பர்களே. இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.